ஆஹா, அருமை. இங்கே ஒரு ஹரிஜன் தெரு உள்ளது. பொதுவாக கிராமத்திலே ஒரு 4 விதமான இடங்கள் இருக்கும். இந்த பார்ப்பனர்கள் இருக்கக்கூடிய அக்ரஹாரம் இருக்கும். குடியானவர்கள் என்று சொல்லக்கூடிய உழைக்கும் வர்க்கம், அவர்கள் ஒரு அந்த அவர்களுடனே சேர்ந்தே இருப்பார்கள். அடுத்தபடியாக அந்த அரிஜன தெருக்கள் இருக்கும். அவர்களை பறையர்கள் என்றும் பள்ளர்கள் என்றும் சொல்வார்கள். அவர்களெல்லாம் உழைக்கும் வர்க்கம். எப்படி இந்த குடியானவர்கள் என்று சொல்கிறோமே, அவரை போலவர்கள் இவர்களும் தான். இதில் வசதியான இருப்பவர்களும் இருப்பார்கள், வசதி இல்லாதவர்களும் இருப்பார்கள். என்ன ஒரு கொடுமை என்றால், மனிதனே சாதியால் அவர்களை பிரித்துள்ளார்கள் கிராமங்களில். குறிப்பாக இது போல பறையர்கள் என்றும் பள்ளர்கள் என்றும். இதோ பார்க்கிறோமே, அதுதான் மறையூர். இதுவும் மறையூரின் ஒரு பகுதி தான். இங்கே எல்லாம் எங்களுக்கு, என்னுடைய தந்தையாருக்கு இங்கே இடங்கள் இருந்தது. எல்லாம் தற்பொழுது விற்று விட்டோம். இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ இந்த இடத்திற்காக பல வருடங்களுக்கு முன்பு, சுமார் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு கிராமத்தில் இருந்த பொழுது இந்த தெருவில் இருந்து எங்கள் வீட்டிற்கு எங்கள் வேலைக்காக அவர்கள் வருவார்கள். விவசாய வேலைக்காக வருவார்கள். வந்து வேலை பார்த்துவிட்டு சம்பளம் வாங்கி கொண்டு போயிடுவார்கள். பண்ணையாட்கள் என்று சொல்லுவோம். அவர்களெல்லாம் மாத ஊதியம், ஒரு மாதம் வரைக்கும் அவர்கள் வேலை பார்ப்பார்கள். அதற்கான சம்பளம் நெல்லாக அல்லது பணமாக அவர்களுக்கு கொடுத்து விடுவோம். இதோ வந்து விட்டது அந்த தெருக்கள். அதான் சொன்னேன், 50 வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்துள்ளேன். தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்தவர்கள் இந்த யார் அவர்கள்? பார்ப்பனர்கள் தான். அதனால்தான் அவர்கள் தன்னை உயர்ந்தவர்கள் என்றும் மற்றவர்களை தாழ்ந்தவர்கள் என்றும் பிரித்து வைத்துள்ளார்கள்.
அரசர்கள் இருந்தார்கள், அவர்களை சத்திரியர்கள் என்றார்கள். வணிகர்களை அவர்கள் வியாபாரிகளாக என்று சொன்னார்கள். மற்றவர்களையெல்லாம் அடிமைகளாக அவர்களை பிரித்து வைத்துள்ளார்கள். அதுதான் உண்மை. பல கிராமங்களில் இந்த மோதல் இருக்கும், சாதி மோதல் இருக்கும். நீ தாழ்த்தப்பட்டவன், எப்படி நீ இங்கே வரலாம், எங்கள் பெண்களுடன் நீ எப்படி தொடர்பு கொள்ளலாம் என்றெல்லாம் பல பிரச்சனைகள் பல ஊர்களில் வரும். இன்னும் இந்த சாலை மண் சாலையாகத்தான் இருக்கிறது. அதாவது முக்கிய சாலைகள் எல்லாம் தார் ரோடு போட்டு வைத்திருக்கிறார்கள். இது செம்மண் சாலை தான். இதோ இருக்கிறது, கருங்கல் இருக்கிறது. ஆனால் அவைகள் பயன்பாட்டிற்கு சரியாக இல்லை. ஏனென்றால் இந்த தெரு வழியாக போபவர்கள் மிக குறைவு என்பதால் தான். இங்கே வசிப்பவர்களும் நான் படித்த காலத்தில், எங்களுடைய தந்தையார் வாழ்ந்த காலத்தில் அப்பொழுது மண் ரோடாக இதோடு இன்னும் மோசமாக இருந்தது. தற்பொழுது சற்று பெரிய ரோடாகவே இருக்கிறது. இதோ நிலாவை பாருங்கள். என்ன இன்னைக்கு பௌர்ணமி என்று நினைக்கிறேன். நன்றாக இருக்கிறது. எனவே இன்னும் தெரு போக வேண்டும் என்றால் ரொம்ப தூரம் போக வேண்டும் என்று நினைக்கிறேன். சில வீடுகள் இங்கே கோயில் இருக்கிறது, இங்கே வீடுகள் இருக்கிறது. நான் எப்போவோ சென்று வந்தது, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இத்துடன் இந்த சாலை முடிந்துவிடும். அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி, ஒரு கோயிலும் கட்டி இருக்கிறார்கள் பாருங்கள். இது கோயில், விளக்கு தெரிகிறது அல்லவா? அது ஒரு சிறிய கோயில், அவர்களுக்காக அவர்களே கட்டி கொண்ட கோயில் தான். ஒரு ஹேம்லெட் போல, ஒரு தீவு போல இருக்கிறது இது. பாருங்கள், ஒரு தீவு போல அவர்கள் வைத்துள்ளார்கள். ஏனென்றால் இங்கே வாழ்பவர்கள் மிக குறைவு, படிப்பு கிடையாது, பள்ளிக்கூடத்திற்கு போக அனுமதி கொடுக்க மாட்டார்கள். இங்கிருந்து வெளிநாட்டிற்கு போனவர்கள், வெளி மாநிலங்களுக்கு போனவர்கள், வெளி ஊர்களுக்கு போனவர்கள், அவர்கள் அடையாளம் தெரியாமல் மக்களோடு மக்களாக அவர்கள் கலந்து இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. யாரோ ஒருவர் பூஜை செய்கிறார். முக்கியமான வேலையே இங்கு விவசாயம்தான்.
இதுதான் அந்த முக்கியமான தெரு. வந்தாகிவிட்டது. எல்லாம் குடிசை வீடுகள் பார்க்கலாம். சில ஓட்டு வீடுகளும் இருக்கிறது. இது அம்மன் கோயிலாக இருக்கும் என்று கருதுகிறேன். இது என்ன அம்மன் கோயிலா? இது காளியம்மன் கோயிலா?
காளியம்மன் கோயில். ஆமாம் சார்.
சரி சரி, நான் சும்மா தான் வந்தேன். இதுதான் காளியம்மன் கோயில். ஏதோ பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. ஆமாம், காளியம்மன் கோயில், மகா காளியம்மன் ஆலயம். இதுதான் அந்த தெரு. ரொம்ப வருஷம் ஆச்சு. எத்தனை வீடு ஐயா அதில் இருக்குது? எத்தனை எத்தனை வீடுங்க இருக்குதுங்க?
ஒரு 17 வீடு 18 வீடு 20 வீடுக்குள்ளே இருக்குது சார்.
20 வீடுக்குள்ளே தான் இருக்காங்க.
ம் ஏன் சார்?
இல்லை, சும்மா தகவலுக்காக. நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன்.
சரி சார். சரி சார்.
இங்கே முத்தையன் இருந்தார், சின்ன தம்பியும் பேர், என் பேர்லாம் தெரியுதா?
ஆ ஐயா சரி சார், அதெல்லாம் அவங்க செத்து பல வருஷம் ஆகுது சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சார், நன்றி சார்.
அதான் வருவாங்க, ஏதாவது திருமணம் அப்படிங்கிறதுக்காக பத்திரிக்கை கொடுத்தாங்கன்னா கொண்டாந்து அந்த பார்த்துட்டு வருவோம் நாங்கள்.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதுக்காக வந்தோம். உங்கள் பேர் என்ன தம்பி?
என் பேர் வந்து கருத்தியம் கலையரசன் சார்.
கலையரசனா?
ஆமாம் சார்.
படிக்கிறீங்களா?
நான் படிக்கலை சார், படிக்கலை சார்.
படிக்கல. சரி.
விவசாய வேலை தான் சார் பார்க்குறேன்.
ஆமாம். நீங்கள் தம்பி
படிச்சிருக்காப்புல.
நான் படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன படிக்கிறீங்க?
College first year.
College first இயரா? எந்த காலேஜில்?
ஏவிசி காலேஜில்.
ஏவிசி காலேஜ்லையா? நான் படித்த காலேஜு. நான் படித்த காலேஜு.
ம்.
என்ன, எந்த இதில் குரூப்பில் படிக்கிறீங்க?
மெக்கானிக்கல் படிக்கிறேன்.
மெக்கானிக்கலில் படிக்கிறீங்களா? சரி சரி சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்ததுக்கு. இந்த இடத்துக்கு வந்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், சரி.
நான் சும்மா வந்து ஒரு எடுத்து வீடியோ போடுவேன் நான்.
ஆ சரி சார், நன்றி.
எல்லாம் இந்த தகவல் எப்படிலாம் நம்ம நாட்டில் எப்படியெல்லாம் கிராமங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் வந்தேன்.
ஆ
உள்ளே போகலான்னு நினச்சேன், போகலை. உங்களை பார்த்துட்டேன் நான்.
இல்லை சார், போகிறதே பார்த்து 4 பேரை விசாரணை பண்ணால் சரி சார், சரி சார்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும் எனக்கு, இவ்வளவே போதும்.
உங்களுக்கு என்ன ஊருங்க?
இங்கே மறையூர் தான் தம்பி, மறையூர் தான்.
மறையூரா?
நான் ஏவிசி காலேஜில் தான் படித்தேன். ஆமாம். சரி, அப்படியே நான் கிளம்புறேன்.
ஆ சரி, நன்றி சார்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.